ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் kabimurali. வரேன் வரேன்னு சொல்லிட்டு சூப்பர் ஸ்டார் மாதிரி கடைசியில் வராமல் போயிருமோன்னு தான் நினச்சேன். பட் நம்ம தளபதி மாதிரி டக்குன்னு வந்துடுச்சு. யாரை சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? fengal தாங்க சொல்கிறேன். நேற்று ராத்திரி மூணு மணிலேருந்து இப்போ வரைக்கும் நிதானமாக நிறுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்குங்க. அதோட உண்மையான சுயரூபம் இன்னமும் வரல. ஸோ அதுக்காக எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்படி பெய்ய போகுதுன்னு தெரில. ஆனால் அது ட்ரெய்லர் மாதிரி காமிச்சதே தாங்க முடியலங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வேளச்சேரி தாங்க. fengal புயல் கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ டீ பிரேக் போயிட்டு வர மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பேஞ்சு பேஞ்சு இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் வேளச்சேரி. இப்போ வரைக்கும் மூணு அடிக்கிட்ட தண்ணி வந்துருச்சு எங்கள் ஏரியாவில். ஸோ இனிமே வந்து இன்னும் மோசமாக போணுச்சுன்னா எப்படி இருக்குன்னு தெரில நிலவரம். உங்கள் ஏரியாலெல்லாம் எப்படி இருக்குன்னு நீங்கள் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் வெளில போகும்போது கொஞ்சம் பார்த்து போங்க. முடிஞ்ச வரைக்கும் வெளில போகாதீங்க, கொஞ்சம் சேஃபாகவே இருங்க.